Hi friends, welcome to Samayal sei. வாங்க இன்னைக்கு என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு ப கோயில் அதாவது வீட்டுக்கு பக்கத்துலயே கோயில் இருக்குங்க. இப்போ வந்து ஐயப்ப சாமி ஃபெஸ்டிவல் ஆரம்பிச்சிருச்சுல, அதனால பாத்தீங்கன்னா காலையிலேயே ஃபுல்லா பாட்டு சவுண்ட் வச்சு விட்டுறாங்க. நம்ம வீடியோ எடுக்க போறோம், பாட்டு எப்படிறான்னு நினைச்சுனே இருந்தா அந்த ஐயப்பனுக்கே கேட்டுச்சு போல என்னோட வேண்டுதல். கரெக்டா நம்ம வீடியோ எடுக்கும்போது பாட்டு கட் ஆயிடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா பாட்டு கேட்காது. சரி வாங்க இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சமைச்சிருங்கன்னு சொல்லி பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சாதம் தான் செஞ்சிருக்கேன். நல்லா சுட சுட வந்து சாதம் வடிச்சு வச்சுட்டேன். நல்லா உதிரியா பாருங்க. நல்லா அரிசி ஊற வச்சு நம்ம வடிச்சோம் அப்படின்னா வந்து சாதம் வந்து நல்லா வந்து வருங்க. அதனால வந்து சாதம் வடிச்சு வச்சுட்டேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா புளி சாதம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா புளி சாதம் வந்து நேத்து வந்து கொஞ்சம் சாதம் மீதி ஆயிடுச்சு. அதுல வந்து சூப்பரா புளி ஊத்தி வச்சிருந்து சாதம் வந்து தாளிச்சுட்டோம். டேஸ்டா இருக்குங்க இது. அடுத்ததா பாத்தீங்கன்னா கீரை கடையல் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த கீரை கடையல். பாலக்கீரை வச்சு செய்யறது ரொம்ப அருமையான டேஸ்ட்ல வந்திருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாம்பார் வச்சு வச்சிருக்கிறேன். சூப்பரா இருக்குங்க இந்த பருப்பு சாம்பார் வந்து வச்சுட்டேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா சட்னி இல்லைன்னா எப்படி, அதனால சட்னி செஞ்சு தாளிச்சு வச்சுட்டாங்க. சூப்பரா இருக்கும் இந்த சட்னியும். இது வந்து பாத்தீங்கன்னா பொரியல் வந்து முள்ளங்கியும் பாவக்காவும் போட்டு சூப்பரா வந்து பொரியல் செஞ்சுட்டேங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாவக்காய் மட்டும் பொரியல் செஞ்சீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, கொஞ்சம் கசப்பு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம முள்ளங்கி கட் பண்ணி போட்டு பொரியல் செஞ்சோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஷார்ட்ஸ்ல வந்து இது எப்படி செய்யறதுன்னு சொல்லி ரெசிபி வந்து போட்டிருக்கேன், பாருங்க. பார்க்காதவங்க ஃபுல் வீடியோ வேணும்னாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் எடுத்து போடுறேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் குழம்பு கொஞ்சம் வச்சிருக்கேன். இன்னைக்கு இதெல்லாம் தாங்க சமைச்சிட்டேன். சமையல் வந்து சூப்பரா சமைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்காங்க என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிக்கலாம். லஞ்சுக்கு வந்து சாதம் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா புளி சாதம் செஞ்சதுனால குட்டிஸ் யாருமே வந்து இட்லி தோசை கேட்கலங்க. அதனால வந்து புளி சாதமே வந்து பேக் பண்ணி வந்து கொடுத்து அனுப்பிச்சாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டாங்க. இது வந்து லஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீரை குழம்பு தான் வைக்கிறேன். இது வந்து தொக்கு மாதிரி செய்யறதுங்க, பருப்பு போடாம அப்படியே கொஞ்சம் புளி தக்காளி எல்லாம் போட்டு கடையிறது ரொம்ப டேஸ்டா இருக்கும். பூ வச்சு கொஞ்சம் அதிகமாவே வச்சுக்கிறோம்பா, ஏன்னா அவ கொஞ்சமா வைக்கிறீங்க கொஞ்சமா வைக்கிறீங்கன்னு சொல்றா. கீரைன்னா ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால கொஞ்சம் அதிகமாவே வச்சுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா அன்சிகோட பாக்ஸ். அடுத்ததா வந்து சர்னலோட பாக்ஸுக்கு வந்து பேக் பண்ணிக்கிறேன். சாதம் போட்டு வச்சுட்டேன். இது வந்து கனிதிஸ்ங்க பாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இது போல நம்ம கூடியில எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம வந்து காலையில டைம்ல நம்ம ஃப்ரீயா கொஞ்சம் போறதுக்கு நல்லா இருக்குங்க. இல்லைன்னா அது மேல இருக்கிற பாக்ஸ் தேடி கீழே இருக்கிற பாக்ஸ் தேடின்னு கொஞ்சம் கன்ஃபியூஸா தான் ஆயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா நிதிஷோட பாக்ஸ். அடுத்ததா வந்து அன்சிகாவுக்கு பேக் பண்றேன்.
பாருங்க, இந்த அளவுக்கு பேக் பண்ணிக்கணும். புளி சாதம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நானும் இன்னைக்கு புளி சாதம் தான் வந்து சாப்பிட போறேன். இது வந்து நிக்கிஸ் கொஞ்சம் அதிகமா வச்சுக்கோங்க பாருங்க. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா கவினோட பாக்ஸ், பூவரிசியோட பாக்ஸும் வந்து சாப்பாடு போட்டு வச்சிடுறேன். அவ்வளவுதான்ப்பா. சூப்பரா வந்து லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பாவக்காய் முள்ளங்கி பொரியல் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா அருமையா இருக்கும். குட்டிஸோட லஞ்சுக்கு பாத்தீங்கன்னா சாதமும் கீரை தொக்கு செஞ்சிருந்தால அதெல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப சூப்பரான சமையல் சமைச்சிட்டாங்க. நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல மோர் வீடியோஸ் பார்க்கணும்னா சமையல் செய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் இருக்கு, மறக்காம போய் லைக் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.